எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று பாடிய புரட்சி கவி பாரதிதாசனின் தமிழ் பற்று மிக்க இந்த கவிதை வரிகளை இந்த இனிமையான மெல்லிய இரவு நேரத்திலே நினைவு கூர்ந்து, வரலாறும் வீரமும் பண்பும் பாசமும் ஒருங்கே அமையப்பெற்ற ஒரே மண்ணாகிய ஈழத்தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த யாழ் நகரத்தில் நான்காவது முறையாக எங்களுடைய பட்டிமன்றம் இந்த பகுதியிலே சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்து எங்களை அழைத்து இந்த பிரம்மாண்டமான அரங்கம், இது போன்ற ஒரு திருமண மண்டபத்தை நாங்கள் தமிழகத்தில் கூட இவ்வளவு அழகான திருமண மண்டபத்தை நாங்கள் பார்த்ததில்லை. அவ்வளவு அழகான திருமண மண்டபம். உண்மையிலே இந்த மண்டபத்தில் கல்யாணம் முடித்தவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு வருஷத்திலே குழந்தை பிறந்துடும். அந்த அளவுக்கு சகல அந்த அறிகுறிகளை கொண்ட ஒரு மண்டபம். காரணம், ஒரு நிறம் தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்க. ரொம்ப அதிகமான மஞ்சளையும் தேர்ந்தெடுக்காமல் வெள்ளை நிறத்தையும் தேர்ந்தெடுக்காமல் மஞ்சளும் வெள்ளையும் கலந்த ஒரு நிறம். இந்த நிறம் என்பது ஒரு அழகான நிறம். இந்த நிறத்தை ஏன் நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், மனிதன் முதன் முதலில் தன் தாயிடம் அருந்துகின்ற பாலின் நிறம் இந்த கலரில் தான் இருக்கு. அதனால தான் வந்து அதுக்கு பேர் சீம்பால்னு பேர். அதனால் இந்த கலர் வந்து ஒரு மனிதனுக்கு முதல் உணவாக பயன்பட்ட நிறம். அதனால் எப்படி ஒரு தாய்ப்பால் ஒரு மனிதனுக்கு உற்சாகத்தையும் உடல் உறுதியையும் மன வலிமையும் கொடுக்குமோ, அதுபோல நாம் பேசுகின்ற தாய் மொழிதான் நமக்கு உணர்வையும் உற்சாகத்தையும் கொடுக்கிறது என்பதை உலகம் முழுவதும் பறைசாற்றிய ஒரே இனம் நமது ஈழத்தமிழ். அதில் எனக்கு ஐயம் இல்லை. காரணம், ஒரு விஞ்ஞானியுடைய தோற்றத்தை அப்படியே பெற்றிருக்கிறார். அவர் கையில் எனக்கு பொன்னாடையும் மலர் மாலையும் கிடைத்தது எனக்கு மாபெரும் ஒரு மகிழ்ச்சியான தருணம். அதே நேரத்தில் நம்ம யாழ்ப்பாணத்தினுடைய மிக அருமையான பேச்சாளர் சொல் வீரர் அவர்களும் இன்னைக்கு மேடையில் வந்து எங்களை எல்லாம் கௌரவப்படுத்தியது எங்களுக்கு மாபெரும் மகிழ்ச்சி. இன்னும் ஒவ்வொருத்தருடைய பெயர்களையெல்லாம் எனக்கு எழுதி கொடுக்கல. ஆனால் நம்ம ஊரில் இப்படி பெயர் சொல்லனா உடனே மேடைக்கு சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால தான் நம்ம அரசியல் கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சிறப்புரை ஆற்றுறேன்ட்டு சிறப்புரை ஆற்றுறார். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருந்திருக்கக்கூடிய பதினாறு வட்டத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் பெரியசாமி அவர்களை மற்றும் இருபதாவது வட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் பொன்னுச்சாமி அவர்களை மற்றும் முப்பதாவது வட்டத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராமசாமி அவர்களை மற்றும் முப்பத்தி ஓராவது வட்டத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சரவணன் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் உண்மைக்கும் பாசத்திற்கும் விசுவாசத்திற்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய அவர் பேர் என்னையா அப்படிம்பாரு. இவர் போலவுக்கும் உரிய ஒரு பேர் தெரியாமல் ஓட்டியிருக்கான் பாருங்க. இப்படி அந்த மாதிரி ஒரு பாராட்டம் வாங்கிறதுக்கு மேடையில் பேர் சொல்லலைன்ட்டு இதுக்கு சண்டை வேற போடுவாங்க. ஆனால் இங்கே அதை பற்றியெல்லாம் யாரும் கவலைப்படல. எதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, சில பேர் மூணு எனக்கிட்ட வந்தோன்னு ஒரு பெரிய பட்டியலை கொடுத்து இவங்க பேரெல்லாம் சொல்லணுங்க, அதில் இவர் பேரை முதல்ல சொல்லணும், ஆர்டரை மாற்றி சொல்லிடாதீங்க பிரச்சனை வந்துடும் அப்படின்லாம் யாரும் சொல்லவே இல்லை. ஒரு தமிழ் மேடைக்கு வந்து விட்டால் எல்லோரும் தமிழர்கள் தான் என்பதை நிலைநாட்டுவதற்கு யாருடைய பெயரையும் இங்கே குறிப்பிட்டு எனக்கு வந்து அந்த அறிவிப்பாளர் அவருடைய பேரை கூட சொல்லலை. அதனால் மிக அருமையாக இந்த நிகழ்ச்சியை அறிவித்து துவங்கி வைத்திருக்கக்கூடிய அன்பு அறிவிப்பாளர் அவர்களுக்கும் பெரும் திரளாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. அதில் இந்த நிகழ்ச்சிக்கு பெருமையோடு இங்கே வீற்றிருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர், தமிழகம் மட்டுமல்ல உலக தமிழர்கள் அனைவருடைய மனதிலும் ஒரு குரல் இன்றும் ஒலித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் ஏழிசை மன்னன் டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய குரல். அவருடைய குரலின் பாதிப்பு இல்லாத தமிழன் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட டி எம் சவுந்தரராஜனுடைய அருமையான புதல்வர் எங்கள் அன்பு சகோதரர் டி எம் எஸ் பால்ராஜ் இங்கே வந்திருக்காங்க. அவரை நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். அதில் ஒரு முறை அவரை அவர் உட்கார்ந்துருக்கிறதுனால நான் சொல்கிறேன், மும்பையில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம், டி எம் சவுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழா. டி அகில உலக டி எம் சவுந்தரராஜன் ரசிகர்கள் மன்றம் மும்பையில் நடத்தினாங்க இந்த நிகழ்ச்சி. அதில் எனக்கு கொடுத்த தலைப்பு என்ன தெரியுங்களா?
டி எம் சௌந்தரராஜனின் பாடல்களில் மக்கள் ரசித்தது எம்ஜிஆர் பாடல்களா சிவாஜி பாடல்களா? நான் எப்படி தீர்ப்பு சொல்லியிருப்பேன்னு யோசனை பண்ணி பாருங்க. நானும் எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டு எல்லாத்தையும் சொல்லி கடைசியாக நான் என்ன தீர்ப்பு சொன்னேன் அப்படின்னு சொன்னால், டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்களுடைய குரல் எம்ஜிஆருக்கு ஒலித்து நாட்டினுடைய அரசியலையே மாற்றம் செய்த குரல் டி எம் சௌந்தரராஜன் எம்ஜிஆர் அவர்களுக்காக பாடிய குரல். ஆனால் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பாடிய டி எம் சௌந்தரராஜனுடைய குரல் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றிய குரல். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக டி எம் சௌந்தரராஜன் பாடிய குரல் தான் தீர்ப்பு சொன்னேன். அதுக்கு டிஎம்எஸ் ஐயா திரும்ப பேசும்போது சொன்னார், நான் இதெல்லாம இன்னும் நிறைய பேருக்கு குரலில் பாடியிருக்கேன்னார். எஸ்எஸ்ஆருக்கு பாடியிருக்கேன், நாகேஷுக்கு பாடியிருக்கேன் அப்படின்ட்டு அவர் ஒரு பெரிய பட்டியல் கொடுத்தார். டி எம் ச கவியரசு கண்ணதாசனுக்கு பின்னணி குரல் பாடிய ஒரே பின்னணி பாடகர் நானாக தான் இருக்க முடியும். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதுங்கிற பாட்டெல்லாம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பாடகருடைய மகன் இந்த இடத்துல வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருப்பது ஒரு மாபெரும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். எங்களுக்கு ஏற்கனவே தலைப்பு எங்கள் மேடையில் போட்டிருக்காங்க. நான் வந்தோன்னே பார்த்தேன், எங்களுடைய நிகழ்ச்சியை மிக சிறப்பாக உலக நாடுகள் முழுவதும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு சகோதரன் கே டி பிரசாத் இங்கே வந்திருக்காரு. பாருங்க, சிலோன் ஆர்ட் கிரியேஷன்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி இந்த நிகழ்ச்சி ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சி. அவர் கிட்டத்தட்ட பதினே பதினோரு ப பனிரெண்டு ஆண்டுகளாக எங்களுடைய நிகழ்ச்சிகளை உலக நாடுகள் முழுவதும் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதில் இந்த நிகழ்ச்சி வந்து இருபத்தி ஐந்தாவது நிகழ்ச்சி, அதாவது சில்வர் ஜூப்ளி மாதிரி இந்த ராஜேஸ்வரி மண்டபத்தில் அவர் நடத்துகின்ற நிகழ்ச்சி இருபத்தி ஐந்தாவது முறை லியோனி அங்கே கூட்டு வந்திருக்கார். இருபத்தஞ்சு நிகழ்ச்சி தான் நடத்தியிருக்காருன்னு அர்த்தம் இல்லை, இருபத்தஞ்சு தடவை என்னை கூட்டு வந்து அதில் இருபத்தி ஐந்தாவது முறை கூட்டி கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற ஒரு அற்புதமான நாள். அதனால் இந்த தலைப்பை நான் பார்த்தேன். இது ஏற்கனவே கேசட்டில் என்னுடைய முகம் தெரியாதப்பயே எங்களுடைய என்னுடைய குரலை கேட்டோம்னு நம்ம அறிவிப்பாளர் ஐயா சொன்னாங்க. அந்த நேரத்தில் நடந்த சமாச்சாரம் என்னன்னா, பாடலான்னு. அப்போ சென்னைக்கு போகிறப்ப ஒரு பஸ்ஸு நிற்கிற இடங்கள்ல எங்கள் என் பட்டிமன்றத்தை போடுவாங்க. அப்போ நானும் அந்த பஸ்ஸில் போய் இறங்கி நின்றுட்டு இருக்கிறேன் கூட்டத்தோட. என் பட்டிமன்றம் ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாம் சிரித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் கூட்டத்தில் நின்றுட்டு இருக்கேன். ஒருத்தன் என்கிட்டே வந்து என் கேசட்டை விற்றான். லியோனி கேசட் ரொம்ப நல்லா இருக்கும் கேளுங்க அப்படின்னா. நான் உடனே குரலை மாற்றி அப்படியா நல்லா பேசுவாரா அப்படின்னா நான்.
உனக்கிட்ட போய் லியோனி கேசட்டை விற்கிறேன் பாரு, குரல் என்ன அப்படி இருக்கு அப்படின்னா. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல எவ்வளவு அப்படின்னோடனே நான் என் கேசட்டை அவன்கிட்ட முப்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். வாங்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு, தம்பி எப்படி கேசட் நல்லா விற்கிதான்னு குரலை கேட்டான். சார் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வாங்க அப்படின்னா. பார்த்தான், ஏ லியோனி சார்றான்ட்டு அங்கே இருக்கிறத போ ஆளை பூரா பரப்பி விட்டான். அது வரைக்கும் ஒருத்தர் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தார், என்னுடைய வெறும் குரலை கேட்டு இவருக்கு எப்படி ஒரு எழுபது வயசு கிழவனாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்ந்தெடுத்து நம்ம கேடி பிரசாத்கிட்டையும் நம்ம திருமாறன் அவர்கள்ட்டையும் அனுமதியோட ஒரு தலைப்பு மாற்றிருக்கோம். நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த தலைப்பு, வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு வசந்தம் வீசுவது திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா, அதான் தலைப்பு. இப்போ இந்த தலைப்பை கேட்டோன்னே திருமணத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் பூரா கைதட்டுறாங்க. திருமணம் முடிச்சாலாம் முழிக்குது, இதை போய் இங்கே வந்து நம்ம கேட்கணுமா, நம்ம வேதனையை லியோனி வாயிலிருந்து கேட்கணும்னு ஒரு தலையெழுத்தா அப்படின்னு நினைக்காதீங்க. அருமையான தலை தலைப்பு. இவ்வளவு நம்ம பேசிகிட்டு இருக்கோமே, இந்த ரெண்டு சிறுவர்கள் பாருங்க, அவன் எதை பற்றியாவது கவலைப்படுறானா? காரணம் அவனுக்கு இன்னும் திருமணம்னா என்னன்னே தெரியாது. இந்த இங்கே ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க, எங்கே போகிறது, ரொட்டி கேளு கொடுக்குறேன், பிஸ்கட்டு கேளு கொடுக்குறேன், வேற ஏதாவது மிச்சர் கேளு கொடுக்குறேன், மகிழ்ச்சியை நான் யாருக்கும் கொடுக்க முடியாதுயான்னு. யாரும் யாருக்கும் மகிழ்ச்சியை வழங்க முடியாது, வாங்கவும் முடியாது. கோயிலில் இறைவனுக்கு பக்கத்தில் இருக்கிற குருக்கள் கூட நமக்கு மகிழ்ச்சியை வாங்கி தர முடியாது. கோயிலுக்கு பக்கத்தில் இறைவன் பக்கத்தில் நமக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க குருக்கள்கிட்ட போய், ஐயா துர்க்கை அம்மன்ட்ட மகிழ்ச்சி இருந்தால் கொஞ்சம் கேட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார், அதுக்காகத்தான் நான் வெறுமேலோட நாற்பத்தஞ்சு வருஷமாக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ துர்க்கை அம்மன்ட்ட மகிழ்ச்சியை நீ கேட்டு வாங்கிக்கையா, நான் என்ன மீடியேட்டரா உன்கிட்ட கேட்கறதுக்கு? யாரும் யாருக்கும் மகிழ்ச்சியை தர முடியாது, யாரும் இன்னொருத்தர்கிட்ட வாங்க முடியாது. அப்ப மகிழ்ச்சி ஒரு மனிதனுக்கு எங்கிருந்து கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார் காரணம்? நாம் மகிழ்ச்சியாக இருப்பதும் வேதனைப்படுவதும் வேற ஒருத்தர் கையில் இல்லை, நம்ம கையில தான் இருக்கே ஒழிய இன்னொருவர் நமது மகிழ்ச்சிக்கோ வேதனைக்கோ காரணம் அல்ல. அதனாலதான் ஒரு ஜென் துறவி வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என் வேதனைக்கு காரணமே தெரியலன்னு இருக்காரு ஒருத்தன் போய். உடனே அவர் கையில ஒரு கண்ணாடியை கொடுத்துருக்காரு. யோ வேதனையோட வந்திருக்கேன், முகம் பார்க்குற கண்ணாடியை கொடுக்குற அப்படின்னு. இதுதான் உன் வாழ்க்கையில நீ வேதனைப்படுறதுக்கும் மகிழ்ச்சி அடைகிறதுக்கும் காரணம்னார். கண்ணாடியை வச்சு என்ன கிறுக்கனா இருக்கான் அந்த ஆள் அப்படின்னு.
வந்து கண்ணாடி எப்படி பார்த்துருக்காரு, அவர் முகம் தெரிஞ்சிருக்கு. அதுலேருந்து என்ன உண்மைன்னா, உன்னுடைய மகிழ்ச்சிக்கும் வேதனைக்கும் நீ தான் காரணமே ஒழிய வேற யாருமே காரணம் இல்லைன்றது அந்த கண்ணாடியை கொடுத்து அவர் ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கார். அதே ஜன் துறவி என்ன செஞ்சார், ஒரு பட்டாம்பூச்சி பறந்து போயிருக்கு, கையில் பிடிச்சிட்டார். பிடிச்சி அவன்கிட்ட கேட்டிருக்கார், இது உயிரோடு இருக்கா இறந்து போச்சான்னு கேட்டார். அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சிருக்கான். உயிரோடு இருக்கு அப்படின்னு சொன்னால் கையில் கசக்கி கொன்று விடுவார், இறந்துருச்சுன்னா கையை விரிச்சாருன்னா பறந்துடும். பதில் என்ன சொன்னான் தெரியுமா? இந்த பட்டுப்பூச்சி உயிரோடு இருப்பதும் இறந்து போவதும் உன் கையில தான் இருக்குன்னா. உடனே அவர் திரும்ப சொன்னார், நீ மகிழ்ச்சியோடு இருப்பதும் வேதனையோடு இருப்பதும் உன் கையில் தான் இருக்கிறதை ஒழிய இன்னொருவருடைய கையில் இல்லவே இல்லை. மகிழ்ச்சிக்கும் வேதனைக்கும் நம்ம தான் காரணம். இப்படிப்பட்ட வசந்தம் வீசுவது திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா? ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை முறை, திரைப்படம், நம்ம பார்த்த சினிமாக்கள், நம்ம வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்துச்சு யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னால் செல்போன் இருந்துச்சா? கிடையாது. அந்த மொபைல் ஃபோன் வந்த பிற்பாடு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலையிறான் ஒவ்வொருத்தனும். ஆ ஆ ஆ ஆ ஆ. ஒருத்தன் ட்ரெயினில் என்கிட்ட பக்கத்தில் உட்காந்து எந்த வார்த்தையும் பேசலை, வெறும் சத்தம்தான். ஆ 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 ஆ. எனக்கு எப்படி இருந்திருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அருவா மட்டும் இருந்திருந்தா ரெண்டா வெட்டி இருப்பேன் அவனை. ஒரு அரை மணி நேரம் எதுவுமே பேசாம வா வா ஆன்னுக்கிட்டே வந்தா நமக்கு எப்படி இருக்கும்? ஆனால் அந்த பக்கம் யாரோ ஒருத்தர் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு ஆள் பேசுகிறத வச்சே யார்கிட்ட பேசுகிறான்னு கண்டுபிடிச்சிடலாம். தலையை தலையை ஆட்டி பேசிகிட்டு இருந்தான்னா கண்டிப்பாக அவங்க ஒய்ஃபுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஆமாம், ஆ இல்லை நீ சொல்லு, ஆ காய்கறி தானே வாங்கிட்டு வந்துடுறேன் வாங்கிட்டு வந்துடுறேன் வாங்கிட்டு வந்துடுறேன் வாங்கிட்டு வந்துடுறேன்னு மூணு வட்டம் போட்டான்னா கண்டிப்பாக அங்கே பேசுகிறது யாருன்னா அவனுடைய மனைவி. காதலிக்கிட்ட பேசுகிறப்ப எப்படி பேசுவானே தெரியுமா பையங்க? அவன் லவ்வர், அவனுடைய அதுகிட்ட பேர் எஸ் சரி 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 ம் ம் ஆமாம் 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 சிக்ஸ் தேர்ட்டி வந்துடு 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 ஓகே ஓகே. என்ன பேசுகிறானே கண்டுபிடி. ஆ இது Kabali ah yes ah ah yes okay ah it's ah ah yes ah morning ah morning Kabali six thirty. ஏதாவது நமக்கு புரியுமா? பக்கத்தில் இருக்கணும் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி. ஆனால் அங்கே மேட்ரு கன்வே ஆகிட்டே இருக்கான். பொம்பளை பிள்ளைய அவனுடைய பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறத பாருங்க, கண்டே பிடிக்க முடியாது.
வாய் அசைகிறது மட்டும்தான் தெரியும் என்ன பேசுதுன்னு. ஆனால் ஒரு வேர்டு மட்டும் நான் ஒரு தடவை உத்து கேட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். சி அப்படின்னு. சீனா என்ன அர்த்தம்? அவன் என்னமோ அங்கே கொடுத்துருக்கான் ஃபோனில். அந்த கூறுகட்டையும் பாரு, ஃபோனில் போய் அப்படிங்கிறான். இது அந்த பிள்ளை கிடைக்கவா போகுது? முத்தத்தை ஃபோன் வாங்கிட்டு வெறும் சத்தம் தான் அங்கே வந்து சேருது. இந்த புள்ள அதையும் வாங்கிட்டு சீ அப்படிங்குது. இது ஒரு பத்து தடவை என்னங்குது. அந்த ஃபோனை வாங்கி எவனாவது மோந்து பார்த்தான்னா பதினஞ்சு நாளைக்கு சோறு திங்க முடியாது. என்னடான்னு கேட்டால் முத்தத்தை வாங்கிட்டு சத்தம் மட்டும்தான் அங்கே போய் சேருது. இது ஒரு மொபைல் ஃபோனில் அவங்க அவங்க பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட்டை பேசுகிற முறை. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாஸுக்கிட்ட பேசுகிறாரு, பெரிய அவங்க அதிகாரிகிட்ட பேசுகிறப்ப அவனை அறியாமல் இப்படி ம உடம்பை வளைஞ்சு பேசுவான். அவங்கய்யா இல்லைங்கய்யா, சரிங்க சரிங்கய்யா, ஆமாங்கய்யா. அவர் பார்க்க போகிறதில்ல, எதுக்கு இப்படி வளைஞ்சி வளைஞ்சு பணிவாக எதுக்கு பேசணும்? ஃபோனில் பேசுறதுக்குள்ளே இப்படியா? இந்த மொபைல் ஃபோன் வந்ததுலேருந்து என்ன நிலைமைக்கு ஒரு மனுஷன் ஆயிட்டான்னா, ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்போ இருக்கிற வாழ்க்கைக்கு வித்தியாசமாகி போச்சு. யாரை கேட்டாலும் சுகர் ப்ரெஷர் நீக்கமர நிறைஞ்சிருக்கான். காஃபி சாப்பிடுங்க, சாப்பிட்றேன். சக்கரை போட்டுறாதீங்க அப்படிங்கிறார். ஏன் போட்டிங்கன்னா அதுதான் கடைசி சக்கரை அப்படிங்கிறார். ஏன் ஏன் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குங்க சக்கரை அப்படிங்கிறாரு. காலையில் நாளைக்கு இந்த யாழ்ப்பாணத்தில் முக்கியமான இந்த டெலிபெல ரோட்டில், மெயின் ரோட்டில் நாளை காலையில் பாருங்கள், இந்த ஏரியாவில் இருக்க விஐபி பூரா டவுசர் கேன்வாஸோட வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. எங்கே போயிட்டு இருக்கீங்க? போய்கிட்டு இருக்கேனப்பா. ஏன் போகிற? போய் போகலைன்னா போய் சேர்ந்துருவேன்ட்டார் டாக்டர், அதான் கிளம்பி போகிறேன். ஒரு நாளைக்கு ஆறு கிலோமீட்டர் நடக்கணும்னு இருக்காரு. இன்னொருத்தர், யார் சொன்னது இதை? டாக்டர் தான். அவர் எங்கே? அவரும் பின்னால் வாராரு பாருங்க. ஊருக்கே யோசனை சொன்ன டாக்டரும் இவ்வளோ பெரிய தொப்பையை போட்டு இப்படியே நடந்து வரார். டாக்டரை கேட்டேன், என்ன சார் எல்லாத்தையும் வந்து ரைஸ் சாப்பிடாதீங்க, மட்டன் சாப்பிடாதீங்க, சிக்கன் சாப்பிடாதீங்க, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எதுவும் சாப்பிடாதீங்க, ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி இவ்வளோ பெரிய வயிறு வந்துச்சுன்னு கேட்டதுக்கு டாக்டர் சொல்கிறார், நானும் மனுஷன் தானேயா சொல்லிவிட்டு வீட்டில் போனோன்னா மட்டனை வறுத்து வச்சுருக்கா, வேணான்னு நான் சொல்ல முடியும், நானும் சாப்பிட்டு வ வளர்த்துட்டேன், என்ன பண்ணுறதுன்றார். இன்னைக்கு அன்னைக்கு நான் ஒரு ஆள் மோட்டர் சைக்கிளில் போனார் சென்னையில், வயிறை தூக்கி பெட்ரோல் டேங்க் மேலே வச்சு ஓட்டிட்டு போகிறேன். நான் ஏதோ கடையில் அரிசி வாங்கி முன்னால் வச்சுட்டு வர்றான்னு தான் நினச்சேன். கடைசிக்கு சட்டை துணி அரிசி பையும் ஒரே கலரில் இருந்துச்சு. அப்புறம் சரி மிச்ச துணியில் பை தைச்சிருப்பான் போல இருக்குன்னு பார்த்தா பையில பட்டனை பார்த்து தான் கண்டுபிடிச்சேன், பாடாதி பயலை வண்டியை வளர்த்துருக்கானே இப்படி வளர்த்துருக்கானேன்னு.
நாங்கள் ஒரு தடவை லண்டனுக்கு போகிறப்ப என்கிட்ட ஒருத்தர், என்ன லியோனி சார் நல்லா இருக்கிறீங்க, வண்டி தான் கூடிட்டுன்னார். வண்டியோ? வண்டி என்கிட்ட ரெண்டு வண்டி இருக்கே அப்படின்னா. இல்லை, ஒரு மனுஷனுக்கு ஒரு வண்டி தானே இருக்க முடியும் அப்படின்னார். அப்புறம்தான் எனக்கு உங்களுடைய பாஷையில் வண்டினா வயிறுங்கிறது எனக்கு அப்புறம்தான் தெரியும். அது மாதிரி இன்னைக்கு வண்டியை வளர்க்குறது ஆண்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. பெண்களுடைய நிலைமை, ஒரு காலத்தில் அழகாக அம்மிக்கல், ஆட்டுக்கல், துவைக்கிற கல், இதெல்லாம் துணியை துவைச்சி வேர்க்க வேர்க்க வேலை செஞ்சு பெண்களுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா இடுப்பு எட்டு மாதிரி இருக்கும். பிள்ளைய தூக்கி இடுப்பில் வச்சா அவன் பாட்டுக்கு இடுப்பில் உட்காந்துருப்பான். இப்போ எங்கே எட்டுக்கு எங்கே போகிறது? எல்லாம் சிமெண்ட் தொட்டியாட்டம் மேலே இருந்து இப்படி கிளம்பி வருது. பிள்ளைய தூக்கி இடுப்பில் வச்சா வலிக்கு பொத்துன்னு விழுந்துடுறேன். அவங்க அம்மாவை கேட்குறான், ஏமா அப்படின்னு. ஒன்னு யாரும் அந்த இடத்த நம்பி உட்கார சொன்னது, நானே பதினஞ்சு வருஷமாக காணா போட்டு தேடிக்கிட்டு இருக்கேன். வியாதிகள்லாம் புதுசு புதுசாக வருது பெண்களுக்கு. ஒரு அம்மா படியில் ஏறிக்கிட்டு இருக்கு, திடீர்னு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு. அம்மா என்னங்க என்னங்க என்னங்க, ஏண்டி பிடிச்சிக்கிருச்சுங்க. அம்மா கையே கையை இறக்கு முடியலைங்க, வலிக்க. அப்படியே காரில் வச்சு கூட்டு போகிறாங்க. அந்த டாக்டர் யார்? எலும்பு முறிவு சிகிச்சை நிபுணர். அவர் பார்த்துட்டு கொஞ்சம் உடம்ப திருப்புங்க. முடியல சார். சார் ஐயோ அம்மா ஐயோ. உடனே அவர் இன்னொரு டாக்டருக்கு எழுதி கொடுக்குறாரு. நான் இன்னொரு டாக்டருக்கு எழுதி தர்றேன், ஃபிசியோதெரபிஸ்ட். அவர் per day thousand rupees charge பண்ணுவார். அவர் சொல்கிற எக்ஸசைஸ்லாம் ரெகுலராக பண்ணுங்க. Okay sir. அவர்கிட்ட போய் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு அவர் என்னென்ன எக்ஸசைஸ் சொல்கிறாருன்னு நல்லா கவனிங்க. This is the first exercise. Put your two hands like this. One, two, three, four, five, six, seven, eight. Hundred times. The second exercise, put your left hand like this, rotate. One, two, three, four, five, six, hundred times. Third exercise, one, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, hundred times. இது மூணு ரெகுலராக பெண்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை. மசாலா அரைக்கிறது, மாவாட்டுறது, துணி துவைக்கிறது, காய போடுறது. இதை செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ உடம்பு எட்டு மாதிரி இருந்துச்சு, பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அந்த வேலை இல்லாதனால டாக்டர்கிட்ட போய் ஆயிரம் ரூபா கொடுத்து காற்றுல மசாலா அரைச்சிக்கிட்டு இருக்கு, காற்றுல மாவாட்டி, காற்றுல துணி துவைச்சு, காற்றுல காய போட வேண்டியிருக்கு. வாழ்க்கை முறை. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவினுடைய பாடகர்களுடைய குரல் எப்படி இருந்துச்சு? ஒரு பெரிய பாடகருடைய பையன் மகன் இங்கே வந்திருக்காரு. பழைய தியாகராஜ பாகவதருடைய குரல் ஆயிரம் பேர் இருந்தால் கூட மைக்கே இல்லாமல் கேட்கும். சொப்பன வாழ்வில் மகிழ்ந்த சுப்பிரமணிய சுவாமி உன்னை மறந்த தியாகராஜ பாகவதர் அவரும் ஒரு காதல் பாட்டு படிச்சிருக்காரு. தியாகராஜ பாகவதருடைய காதல் பாட்டு ஒன்று பாடட்டா? கவலை தீர்ப்பது நாட்டிய கலைய கணிகையர் கண்களை மதல் விடம் வலைய. முதல் சன தமிழ் சினிமாவுடைய சூப்பர் ஸ்டார் பாடிய காதல் பாடல் இப்போ நான் பாடினது. இன்னைக்கு இந்த பாட்டை விஜய் திரிஷா பார்த்து பாடினான்னா என்ன ஆகும் யோசனை பண்ணி பாருங்க. கவலை தீர்ப்பது திரிஷா கையெடுத்து கும்பிட்டுறேன், நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன் சாமி, உன் பாட்டே எப்படி இருக்கே, உன் வாழ்க்கை எப்படி இருக்க போதோன்னு. ஒரு காலத்தில் அந்த கர்நாடக சங்கீதத்தில் பாடுவது தான் பாட்டுன்னு இருந்துச்சு. நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி படிப்பார் ஒரு பாட்டு. செந்தமிழ்நாட்டு சோலையில் சென்று பாடி தெரியும் பொங்குகில்ல, தென்றல் அடிக்குது என்னை மயக்குது தேனமுதே இந்த வேளையில. அவருடைய காதல் பாட்டு. இன்னொருத்தர் பி யு சின்னப்பான்னு அந்த பாட்டை பாடி தான் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பொண்ணு பார்க்க போயிருக்காரு. அந்த பாட்டு அவ்வளோ ஃபேமஸ். சுவாரஸ்யம் வசீகர கண்கள் சேர்தரும் முகம் சந்திர பிம்பம் சுவாரஸ்யம். ஏதாவது புரிஞ்சா உங்களுக்கு? நான் இந்த பாட்டை என் பையன் ஒரு பின்னணி பாடகர், அதற்கடுத்து ஏழிசை மன்னன் டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய குரல் தான் எல்லா மக்களையும் சென்று சேர்ந்தது. தூக்கு தூக்கி படத்துல ஒரு பாட்டு படிப்பார், அருமையான பாட்டு. ஏறாத மலைதனிலே ஜோரான கௌதாரி ரெண்டு தாராளமா இங்கே வந்து ததுங்கினத்தும் தாளம் போடுதையா, ஏறாத மலைதனிலே ஜோரான கௌதாரி ரெண்டு தாராளமா இங்கே வந்து ததுங்கினத்தும் தாளம் போடுதையா. இதோட நிறுத்தியிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கிராமிய பாட்டுல இருந்து ஒரு வரியை எடுத்து படி படிச்சு விட்டாரு தஞ்சை ராமையாதாஸ் கவிஞர். தாம் திகி திமி தந்த கோனாரே, தீம் திகி திமி திந்த கோனாரே, ஆனந்த கோனாரே அறிவு கெட்டு தாம் போனாரே, செக்க செவேலன செம்மறி ஆடுகள் சிங்காரமாக நடை நடந்து ஆனந்த கோனாரே அறிவு கெட்டுத்தான் போனாரேன்னு எழுதணும்னா தமிழ்நாட்டில் இருக்க கோனாறு பூரம் கொந்தளிச்சுட்டான் அப்படியே. ஏண்டா இவ்வளவு ஜாதி இருக்கும்போது கோனாறு தான் அறிவு கெட்டு போறதுக்கு கிடைச்சானா? பாடின கவிஞரையும் பா பாடினவரையும் மன்னிப்பு கேட்க சொல்லு. தஞ்சை ராமையாதாஸ் மன்னிப்பு கேட்டார். எதுக்கு? கோனாறு அறிவு கெட்டு தான் போனாருன்னு எழுதுனதுக்கு. அப்படி ஒரு காலத்தில் பாட்டு அவ்வளோ நுட்பமாக கவனிச்சிருக்காங்க.
எல்லாத்துலேயும் ஜாதியை கொண்டு வந்துட்டான். பெரிய பெரிய சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் கொண்டு போய் ஜாதி சங்கத்தில் அடைச்சாச்சு. ஒருத்தர் மட்டும் இன்னும் ஜாதியில சிக்கவே இல்லை. அவர் தான் திருவள்ளுவர். இன்னும் என்ன ஜாதினே கண்டுபிடிக்க முடியல அவரால். அவங்களும் என்னென்னமோ ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறான். தலையில கொண்ட இவ்வளோ பெருசு வச்சிருக்காருறான் நம்பாள்றாங்கிறான். இன்னொருத்தன் எழுத்தாணி இப்படி பிடிச்சிருக்காருறா நம்பாளுங்கிறான். உட்காந்துருக்காரு நம்மாளுங்கிறான். மீசையை ஏற்றி இருக்காரு நம்மாளு. ஆஹ் இன்னும் அவர் ஒருத்தர் மட்டும் எந்த ஜாதின்னு கண்டுபிடிக்க முடியாம இருக்காரு. அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கான் தஞ்சாவூர் பக்கம். திருவள்ளுவர் நம்பாள் மாப்பிள்ள மறைச்சிட்டாங்க நம்மளை. எப்பட்றா நம்ம ஜாதியை பத்தி தாண்டா ஒரு திருக்குறள்ல ரெண்டு தடவை சொல்லியிருக்காரு. யாரா அறிவுடையார் எல்லாம் உடையார், திருவள்ளுவர் உடையார் மாப்பிள்ள அப்படின்னு இருக்கான். திருவள்ளுவர் மட்டும் கேட்டாருன்னா திரும்ப விஷத்தை குடிச்சிட்டு செத்து போயிடுவார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு எழுதின என்னைய போய் உடையார் ஜாதியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. உலகத்தில் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு பைபிளுக்கு அடுத்தபடியாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே நூல் திருக்குறள் என்ற தமிழன் எழுதிய தமிழ் நூல்ங்கிறத நம்ம பெருமையாக இன்னைக்கு நினைச்சு பார்க்கணும். அதனாலதான் இன்னைக்கு கம் கன்னியாகுமரியில் நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் கம்பீரமாக அந்த திருவள்ளுவரால் நிற்க முடிகிறது என்று சொன்னால் உலகத்தின் பொதுமறை என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கும் ஒரே நூல் நமது தமிழ் நூலான திருக்குறள் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப பெருமையா இன்னைக்கு நினைச்சு பார்க்க வேண்டிய தருணம். வாழ்க்கையில் வசந்தம், ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வசந்தம்னு பல காலங்கள் இருக்கு. மழை காலம், கோடை காலம், குளிர்.